ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாः பாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோ வாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஓம் பவஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சிவஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் உக்ரஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சிவஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் ஹரஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் ஈசானஸ்ய தேவஸ்ய குமாராய நமः. ஓம் பவசாஸ்திரே நமः. ஓம் தேவசாஸ்திரே நமः. ஓம் அகோரசாஸ்திரே நமः. ஓம் துஜசாஸ்திரே நமः. ஓம் பவனந்தசாஸ்திரே நமः. ஓம் பிரஜதாஸ்திரே நமः. ஓம் தேவதாஸ்திரே நமः. ஓம் அகோரசாஸ்திரே நமः. ஓம் ஓம்காரசாஸ்திரே நமः. சர்வாவிட்டதாய நமः. இதன் நமம நமம ஹிருத்யாஸ்மகவ்யே நம சோபசத்யா மிருத்தன் ஏவோ மித்ரவருணோஸ்து அனுராதாமதிசம்பவகர்த்தமான் ஸ்ரீயம் வாசரமே குலே வாசரம் பத்மமானினோ சர்வாவிட்டதாய நமः. இதன் நமம நமம. ஓம் சோணப்பிரபம் சோபகலாதரம் சம் பாணீஸ்வரதேத்தம் பஞ்சரேததாபம் பிராணப்பிரியம் நவமி விநாயகபானே கோணத்ரயகஸ்தம் குலதெய்வதன் நமः. மாதா பிதா குரு குலதேவதாபியோ நமः. இஷ்டதேவதாபியோ நமः. குலபாரம்பரிய தேவதாபியோ நமः. ஓம் சாமியே ஹரிஹர சுதனே பாலமணிகண்ட தெய்வமே சபரிகிரி வாசனே கூட துணை வர வேண்டும் ஆண்டவனே அன்னதான பிரபுவே ஓம் சாமியே ராஜாதிராஜாய பிரயக்ஷசாகினே நமோ வயம் வைஸ்வரணதாத குர்மஹே शमे காம காமாய வைத்யோ காமேஸ்வரோ வைஸ்வரண ததாது குபேராய வைஸ்வரணாய மகாராஜாய நமः. சாமி எல்லாம் பொறுமையா விபூதி குங்கும பிரசாதம் வாங்கிட்டு ஒரு சிந்தி இருக்கவங்க சாமிக்கு.
இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதமிருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதமிருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வாப்புகள் பாட நான் இருப்பேனே, வாப்புகள் பாட நான் இருப்பேனே. வாம்படி தேடி நான் வந்தேனே, வாம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்ள மத யானை சூழ்ந்திருக்க, எருமேலி காட்டுக்குள்ள நடந்தேனே ஓனப்பு. வாப்புகள் பாட நான் இருப்பேனே, வாப்புகள் பாட நான் இருப்பேனே. வாம்படி தேடி நான் வந்தேனே, வாம்படி தேடி நான் வந்தேனே. வாப்புகள் பாட நான் இருப்பேனே, வாம்படி தேடி நான் வந்தேனே. வாப்புகள் பாட நான் இருப்பேனே, வாம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா. தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா. காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.